உத்திரத்துக்குடைய தன்மை என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்காக உழைக்கக்கூடியவங்க. இந்த உத்தரத்துலலாம் ஒரு தலைவர் பிறந்துட்டாங்க அப்படின்னாக்கா நாட்டு மக்களுக்காகவே உழைக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து உத்திரம். தனக்குன்னு எதையும் எடுத்து வச்சுக்காது, சேர்க்கவும் முடியாது. அதான் அந்த உத்திரத்துடைய சிறப்பு. ஊர் கோடியில ஒரு இடம் பரம்பரையா அதாவது ஒரு இடம் இருக்குன்னா அதுதான் அவங்களுக்கு பிற்கால வாழ்க்கைக்கான ஆதாரமே. அது இவங்க சேர்ப்பாங்களா அப்படின்னா ரொம்ப கம்மி. சரி, இது உத்திரத்துடைய பொது குணம். சரி, உத்திர நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில இருக்குங்க. ஸோ உத்திர நட்சத்திரம் இந்த ஒன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய பதவியில இருக்கக்கூடியவங்க, மரியாதைக்குரியவங்க, தலைமை பொறுப்புக்கு ஏற்றவர்கள் அப்படின்னா உத்திரம் ஒன்னாம் பாதங்க. சரி, இந்த உத்திர நட்சத்திரத்துடைய ஒன்னாம் பாதத்தோட கேரக்டர் அதிக தெய்வ பக்தி கொண்டவர்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்ம ராசியா தெய்வத்தெல்லாம் நம்ப மாட்டாங்க, ஃபேக்டை தான் யோசிச்சு வாழ்வாங்க அப்படின்வாங்க. ஆனால் உத்திரம் ஒண்ணு இறை நம்பிக்கையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒண்ணு. என்ன பிரச்சனை வரட்டும் ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடியவங்க ஒன்னாம் பாதம், உத்திரம் ஒன்னாம் பாதம். இதே உத்திரம் ரெண்டாம் பாதம் பார்த்தீங்கன்னாக்கா மன சோர்வுகள் அதிகமாக, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியவங்க உத்திரம் ரெண்டாம் பாதம். இந்த உத்திரம் ரெண்டாம் பாதம் கேளுங்க, பிறக்கும் போது இன்குபேட்டர்ல வச்சாங்க, வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சு, சளி தொந்தரவு வந்துச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு ஜுரமோ டைஃபாய்டோ கண்டிப்பாக இந்த உத்திரம் ரெண்டுக்கு பட்டிருப்பாங்க. ஆனால் உத்திரம் ரெண்டு அதிக உழைக்கக்கூடியவர்கள், திறமைசாலிகள், தன் திறமையை வெளிக்காட்ட தெரியாதவர்கள் அப்படின்னா உத்திரம் ரெண்டாம் பாதம். உத்திரம் மூணாம் பாதம் இவங்க ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ப்ராஜெக்டை பர்ஃபெக்டா முடிக்கக்கூடியவங்க, எந்த இடத்துலையும் தான் இருக்கிறத அடையாளப்படுத்தாதவங்கன்னா உத்திரம் மூணாம் பாதம். என் வேலை முடிஞ்சிச்சா, காசு கொடுத்துட்டீங்களா, நான் கிளம்புறேன். இந்த இடத்துல பேசணுமா, நான் பேசிட்டேன், கிளம்புறேன். பந்தாவே இல்லாத நட்சத்திரம் உத்திரம் மூணு. இந்த உத்திரம் மூணுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள், அதே போல நிறைய மேஜிக் ஷோ பண்ணக்கூடியவங்க, பிள்ளைகளுக்கு அதிக கவரக்கூடியவர்கள் உத்திரம் மூணாம் பாதம். உத்திரம் நாலாம் பாதம் டிராவல், பயணத்துல அதிக விருப்பம் கொண்டவங்க, கண்டிப்பா இந்த உத்திரம் நாலு ஹனிமூன் போயிட்டு வரவங்க. உத்திரம் நாலு அதாவது இருக்கிற வாழ்க்கையை எப்படி லக்ஸரியா அனுபவிச்சு வாழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.